டிசம்பர் 3வது தேதி பெரிய கார்த்திகையுடன் வரும் கிருத்திகை நாள். விளக்கு ஏற்றினால் 10 மடங்கு பலன் வரும் சக்தி நாள். ஆனா பலர் தெரியாம சில தவறுகள் பண்றாங்க. இந்த 7 தவறுகள் மட்டும் செய்யாதீர்கள். 1, விளக்கு ஏற்றி உடனே சண்டை போடாதீர்கள். அந்த வீட்டில விளக்கு தீபத்தின் சக்தி குறையும். 2, நிழலிடும் இடத்தில் விளக்கு வைக்காதீர்கள். விளக்கு ஒளிதான் பலன் தரும். நிழலில் வைப்பது பலனை பாதிக்கும். 3, கதவு முன் செருப்பு குவிப்பு இருக்கக்கூடாது. வாசல் விளக்கின் ஆன்மீக சக்தி அடைபடாதபடி. 4, உணவு சமைத்துடனே குப்பையை வெளியே போடாதீர்கள். அந்த நேரம் வீட்டின் அக்னி சக்தி குறையும். 5, விளக்கு ஏற்றும் போது மனதில் கோபம் வைத்திருக்காதீர்கள். கோபம் எரியும் அலை போல் தீபத்தின் ஆசீர்வாதத்தை தடுக்கிறது. 6, நீர்த்துளிப்படும் இடத்தில் விளக்கு வைக்காதீர்கள். அது விரைவில் அணைந்து பலன் குறையும். 7, கடன் கேட்கவும் கடன் கொடுக்கவும் கடுமையாக வேண்டாம். இந்த நாள் எனர்ஜி லோஸ் அதிகம். சிவபெருமானை நேசிப்பவர்கள் கருத்திலே ஓம் நம சிவாய போற்றி என்று எழுதுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு தாருங்கள்.